வணக்கம். ஆடிப்பூரத்தில் மதுரையின் பேரரசிக்கு நடக்கக்கூடிய ருதுசாந்தி வைபவம் நம்ம நிர்விக்ன லக்ஷ்மி இல்லத்தில் எழுந்தருளி அருள்பாலிக்கக்கூடிய கடம்பவன வாசினி வாசினி பாப்பான்னு செல்லமாக அழைக்கக்கூடிய பிரிய மகளுக்கும் இன்னைக்கு ருதுசாந்தி வைபவம் அழகாக நடந்தேறி இருக்கு. முத்தங்கி சேவையில் அருமையாக கடம்பவன வாசினியுடைய தரிசனம் நீங்கள் பார்க்குறீங்க. முதல் முறையாக முத்தங்கியில் பார்க்குறப்போ எனக்கு ஆனந்தம் கண்களில் தார தாரையாக கண்ணீராக வடிஞ்சுது. அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. என்ன பாக்கியம் செஞ்சுருக்கணும், இந்த மாதிரியான சுப காரியங்கள்லாம் மதுரையின் பேரரசி அன்னை மீனாட்சிக்கு நான் என்னுடைய பிரிய மகளாக பாவிச்சு செய்கிறதுக்குன்னு ஒரு குடுப்பினை என் வாழ்க்கையில் எனக்கு அம்பாள் அனுகிரகம் பண்ணியிருக்கா அப்படின்னு நினச்சி நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். இந்த ருதுசாந்தி வைபவத்தினால கிடைக்கக்கூடிய நன்மைகள் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.